சேலையூரில் உள்ள தாம்பரம் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா மண்டல குழு தலைவர் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட சேலையூரில் உள்ள தாம்பரம் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக தாம்பரம் மாநகராட்சி 5வது மண்டல குழு தலைவர் எஸ் இந்திரன், கல்வியாளர் ட்ரீசா சேவியர், மாமன்ற உறுப்பினர்கள் ஷகிலா ஜான்சிமேரி, ரமணி ஆதிமூலம், ஜோதிகுமார், சிறப்பு அழைப்பாளர்களாக கோரல் வெங்கடேசன், அரிமா சங்கம் சுரேஷ்குமார், SMC தலைவர் ரேகா, PTA தலைவர் மேகநாதன், திமுக நிர்வாகிகள் முனுசாமி, ரமேஷ்பாபு மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், மாணவர்களின் பெற்றோர்கள் என திரளாக கலந்து கொண்டனர். பள்ளியின் ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தாம்பரம் மாநகராட்சி 5வது மண்டல குழு தலைவர் எஸ் இந்திரன் அவர்கள் மாணவர்கள் மத்தியில் சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் பேசும்போது, இந்த பள்ளியின் ஆண்டு விழாவில் நான் கலந்து கொண்டது மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் நானும் நகராட்சி பள்ளியில் தான் படித்து நகராட்சி பள்ளிக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. மாணவ மாணவிகள் ஆகிய நீங்கள் நல்ல கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். பிற்காலத்தில் நல்ல வாழ்க்கை உருவாக்க வேண்டுமென்றால் கல்வி ஒன்றுதான் துணை நிற்கும் என்று நீங்கள் உணர வேண்டும் என்று பல நல்ல ஆலோசனைகளை எடுத்துரைத்தார்.
பள்ளி சேலையூர் அமைந்திருக்கின்ற இந்த பள்ளியில இந்த ஆண்டு விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பிப்பதிலே உண்மையிலே நான் மகிழ்ச்சியும் பெருமிதம் அடைகின்றேன். காரணம், என் போன்ற நாங்கள் எல்லாம் கூட இதோ அமர்ந்து கொண்டிருக்கின்ற மாணவர்கள் அவர்களைப் போல நானும் ஒரு மாணவனாக இந்த நகராட்சி பள்ளியிலே படித்திருக்கின்றேன். அந்த விதத்திலே உண்மையிலேயே எத்தனையோ பள்ளிகளிலே நான் ஆண்டு விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வருகை தந்திருக்கின்றேன். இப்பொழுது கூட மேற்கு தாம்பரத்தை ராமகிருஷ்ணா மேல்நிலைப் பள்ளியில 2 நாட்களுக்கு முன்பு, அதற்கு பிறகு மிஸ்ஸுமல் ஜெயின் பள்ளி, இப்படி தொடர்ந்து ஆண்டு விழா நிகழ்ச்சியிலே பள்ளியிலே கலந்து கொண்டு வருகின்ற நேரத்திலே உண்மையிலே இப்படி ஒரு நகராட்சி மேல்நிலைப் பள்ளியிலே கலந்து கொள்வதிலே நான் உண்மையிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்று சொன்னால் நானும் ஒரு நகராட்சி பள்ளியிலே படித்து வந்து இந்த மேடையிலே பேசுகிறேன் என்று சொன்னால் அதுதான் காரணம். ஆகவே இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, இந்த மாணவ மாணவிகளுக்கு நல்ல கல்வியை கற்க வேண்டும். இந்த கல்வி ஒன்றுதான் உங்களுக்கு ஒரு முழுமையான வாழ்க்கையை, ஒரு நல்ல நிலையை பிற்காலத்தில் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் கல்வி ஒன்றுதான் உங்களுக்கு துணை நிற்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும். உங்களை போன்றல்ல, என்னை போன்றல்ல, சாதாரண பள்ளியிலே படித்து உங்களை போன்ற ஒரு நகராட்சி பள்ளியிலே குக்கிராமத்திலே படித்து மிகப்பெரிய அளவிலே இந்தியாவிலே புகழ்பெற்றவராக சந்திரயான் என்கின்ற ஒரு விண்கலத்தை விண்ணிலே பறப்பதற்கு ஒரு காரணமாக இருந்தவர் ஒரு வீரமுத்துவேல் என்கின்ற ஒரு விஞ்ஞானி. அவர் பெரிய பள்ளியிலே படிக்கவில்லை. அதே போன்று மயில்சாமி அண்ணாதுரை என்கின்ற ஒரு விஞ்ஞானியும் உங்களை போல ஏதோ அமர்ந்து கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகளைப் போல ஒரு சாதாரண பள்ளியிலே படித்துதான் மிகப்பெரிய அளவிலே உயர்ந்து விஞ்ஞானியாகி இன்றைக்கு இந்தியாவே பாராட்டுகின்ற அளவிற்கு ஒரு பெரிய ஒரு மனிதனாக விளங்கிக் கொண்டிருக்கின்றார் சொன்னால் அவர் கல்வியால் தான் உயர்ந்திருக்கின்றார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். கல்வி ஒன்றுதான் வாழ்க்கையை நம்மளை உயர்த்தும். அந்த கல்வியை நீங்கள் நல்ல அளவிலே படித்து முன்னேற வேண்டும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் உங்களுக்கு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதோடு.
அதனைத் தொடர்ந்து மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவின் நிறைவாக மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள், கோப்பைகள் வழங்கி பாராட்டுக்கள் தெரிவிக்கப்பட்டது.